ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பாருங்கள், இன்றைக்கி இந்த 4 ப்ளவுஸை தைக்கிறதுக்குள்ளே பையன் ஒரு வழி பண்ணி எடுத்துட்டான். இந்த ஒருத்தனை வச்சே சமாளிக்க முடியல. எப்படி தான் அந்த காலத்துலலாம் டஜன் கணக்கில் பெற்று பொறுமையாக வளர்த்தாங்கன்னு தெரியலை. அப்போ இருந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இப்போ யாருக்கும் கிடையாது. அதனால தான் எல்லோரும் ஒரு குழந்தையே போதும்னு சொல்லி இதை நிறுத்திக்கிறாங்க. இது சுத்தமாகவே என்னை தைக்க விடல, ஒரு நாளே பண்ணிட்டான். இங்கே பாருங்கள், இன்றைக்கி இந்த கஸ்டமருக்கு இதுக்கு நான் கொடுக்கணும். அவசரமாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் 4 ப்ளவுஸை. அப்புறம் நேற்று எங்கள் ஊர் விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக அப்புறம் நேற்று சங்கடகர சதுர்த்தி எங்கள் ஊர் விசேஷம். கோயில் கட்டி 12 வருஷம் ஆச்சு. அதனால் இப்போ கும்பாபிஷேகத்துக்காக அந்த விநாயகர் எடுத்து வெளியே வச்சுட்டு கட்டட பணியை தொடங்குறாங்க. நேற்று பாருங்கள், சங்கடகர சதுர்த்திக்கு இது பண்ணியிருந்தாங்க. இந்த குடிசை போட்டிருக்காங்கல்ல, இங்கே வச்சுட்டு உள்ளே இருக்க விநாயகருக்கு வந்து திரை போட்டுருவாங்க. இனி நாங்களே பார்க்க முடியாது, 3 மாதத்துக்கு பார்க்க முடியாது. பார்த்திங்களா, கண்ணாடி வச்சு அதில் விநாயகர் வச்சுருக்காங்க. இனி இங்கே தான் பூஜை பண்ணிக்கணும். கார்த்திகை மாதம் கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் பார்த்தீங்களா, திரை போட்டுட்டாங்க.